ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி நம்ம தமிழ் குக்கிங் கிச்சனில் இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா வெங்காய தொக்கு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப டேஸ்டியாகவும் அருமையாகவும் இருக்கும். நீங்கள் குழம்பு செய்ய ரொம்ப சோம்பேறியாக இருக்குது அப்படின்னா இந்த தொக்கு இருந்தால் போதுங்க. நீங்கள் நல்லா சுட சுட சாதம் மட்டும் வச்சா போதும். பாருங்கள், இந்த மாதிரி பெரட்டி சாப்பிடும்போது ரொம்ப அருமையாகவும் சூப்பராகவும் இருக்குங்க. இது வந்து சாதத்து கூட மட்டும் இல்லை, நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக இது சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்குங்க. இது வந்து ஹாஸ்டலில் இருக்க குழந்தைங்களுக்கு அங்கே சாப்பிட பிடிக்கல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இன்றைக்கி செஞ்சுருக்க அளவு வந்து அரை கிலோ சின்ன வெங்காயம் மட்டும் போதுங்க. அதுக்குண்டான அளவு மசாலா தான் நான் இன்றைக்கி சொல்லியிருக்கேன். இதை நீங்கள் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தமிழ் குக்கிங் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்காக அரை கிலோ சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி தோல் சீவிட்டு இந்த மாதிரி நுனியிலையும் காம்பையும் கட் பண்ணிவிட்டு நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அரை கிலோ சின்ன வெங்காயத்துக்கு உண்டான அளவு தான் நான் இன்றைக்கி சொல்ல போகிறேன். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் எண்ணெய் எதுவும் விட வேணாங்க. அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. இது வந்து நீங்கள் கடுகு சேர்க்கும்போது உங்களுக்கு நல்ல ருசியாக இருக்குங்க. இது கூட கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா கருகிடும். இது கூடவே கட்டி பெருங்காயம் நான் ஒரு சின்ன துண்டு எடுத்திருக்கேன். நீங்கள் தூள் பெருங்காயம் இருந்ததுன்னா ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இதை லோ ஃப்ளேம்லேயே லேசாக வறுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கடுகு சீக்கிரமாக உங்களுக்கு கருகிடும். கடுகு வந்து லேசாக வெடிக்கிற மாதிரி சத்தம் கேட்கும். அந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். கடுகு வந்து கருகிடக்கூடாது, கசப்பு வந்துருங்க. பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே லேசாக இந்த மாதிரி வெடிக்குது பாருங்கள். இந்த சமயத்தில் நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு இருபது வரமிளகா சேர்த்துருக்கேன். இது கூடவே நீங்கள் கலர் வேணும்னா காஷ்மீரி மிளகா கூட ஒரு அஞ்சாறு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் லேசாக இந்த மாதிரி சூட்லேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி வறுத்துக்கோங்க. அப்படி இல்லை நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக கருகிடும். அவ்வளோதான், நல்லா வறுத்தாச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இந்த சூட்லேயே கொஞ்சமாக கருவேப்பிலையை இதில் சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கோங்க. அந்த கடாய் சூட்லேயே அந்த கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு வந்துடும். இப்போ அந்த சூட்லேயே நல்லா கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நல்லா இதை ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கப்புறமா ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இது வந்து நீங்கள் ஆறுறதுக்கு முன்னாடியே பவுட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்ட மாதிரி வேர்த்துரும். அதனால் இது ஃபுல்லாக நல்லா ஆறணும். ஆறுனதுக்கப்புறம் இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ நான் இதை நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நைஸாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்து நம்ம அதே கடாயில் ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் இதுக்கு ஒரு கால் கப் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. இப்போ நம்ம வச்சுருந்த வெங்காயத்தை நல்லா வதக்க போகிறோம். அதுக்காக தான் இது வந்து கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக பிடிக்குங்க இந்த ரெசிப்பியில். அது அப்போ தான் உங்களுக்கு அது கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ நம்ம கழுவி எடுத்து வச்சுருக்கோம்ல அந்த சின்ன வெங்காயத்தை அப்படியே இதில் சேர்த்துக்கோங்க. இது ஏன் வதக்குறோம் அப்படின்னா நம்ம கழுவி எடுத்துருக்கனால அதில் கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கெட்டு போயிடும். அது போக்குறதுக்காக தான். இப்போ இது கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இந்த மாதிரி புளி எடுத்துக்கோங்க. நீங்கள் புளி ரொம்ப அதிகமாக போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஊறுகாய் மாதிரி ஆகிடும். நமக்கு தொக்கு மாதிரி வேணும். அதனால் இந்த அந்த அளவுக்கு புளி இதுக்கு கரெக்டாக இருக்கும். அதில் எந்த குச்சி குப்பை எதுவும் இல்லாத மாதிரி நல்லா இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கோங்க. இப்போ எண்ணெயிலேயே இது நல்லா சுருள சுருள நல்லா வதக்க போகிறோம். வெங்காயம் நல்லா ஈரப்பசை எதுவும் இல்லாமல் நல்லா வதங்கி வரணும். நல்லா கண்ணாடி பதத்துக்கு வதங்குற வரைக்கும் இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி குப்பையெல்லாம் இல்லாமல் புளியை இது மாதிரி பிச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. எல்லா வெங்காயமும் ஈவனாக இந்த மாதிரி கிளறி விட்டால் மட்டும்தான் நல்லா ஈவனாக வெந்து வரும். இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. உங்களுக்கு அதில் இருக்க ஈரம் எல்லாமே நல்லா வற்றி வந்துடும். பாருங்கள், நல்லா கண்ணாடி பதம் வந்துட்டுருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இதை வதக்கி எடுத்துக்கோங்க. இதை அப்படியே ஆற வச்சிடணும். பாருங்கள், ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்துருச்சுல்ல. இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஆற வச்சிடுங்க. இப்போ ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்சி ஜாரில் இதை அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதில் ஒரு முக்கால்வாசி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஒரு கால்வாசி வெங்காயம் அந்த மாதிரி அப்படியே நீங்கள் கடாயிலே விட்டுருங்க. அது ஏன் அப்படின்னா அந்த கால்வாசி வெங்காயத்தை வந்து நம்ம ஒன்று ரெண்டாக அரைக்க போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் இருக்குது பாருங்கள், இந்த வெங்காயத்தை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. இது வந்து கொர கொரன்னு அரைக்கிறதுக்காக இதை அப்படியே வச்சுடுங்க. இப்போ பாருங்கள், நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கோங்க.
இப்போ இதே மிக்சி ஜாரில் நம்ம மீதி வச்சுருந்தோம்ல அந்த வெங்காயத்தையும் சேர்த்துட்டு நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்தை அப்படியே நம்ம கொர கொரன்னு அரைச்சும்போது நமக்கு வதக்கி சாப்பிடும்போது உங்களுக்கு வாயில் கடிப்படும்ல, அது நல்லா முழுசு முழுசாக அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கிறது நல்லாயிருக்கும். அதுக்காக தான் எல்லாமே நீங்கள் ஒரே தான் நீங்கள் இது பண்ணிட்டீங்க அப்படின்னா நல்லா இருக்காது. இந்த மாதிரி ஒன்று ரெண்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இது நைஸாக இருக்குது பாருங்கள், இது வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்குது பாருங்கள். இது வந்தும் இப்போ இது ரெண்டையும் சேர்த்து ஒரே பவுலில் மாற்றிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம தொக்கு செய்ய ரெடி ஆயிடுச்சு. இப்போ மசாலா பவுடர் ரெடி ஆயிடுச்சு. அது கூடவே நம்ம வெங்காயமும் வதக்கி நல்லா அரைச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம தொக்கு செய்ய ரெடி பண்ணலாம். ஒரு கடாய், அதாவது அதே கடாய் தான் நான் எடுத்திருக்கேன். அதில் ஒரு மெஷரிங் கப்பில் நான் ஒரு கப் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இப்போ மெஷரிங் கப்பில் வந்து நான் அரை கப் அளவில் நான் எண்ணெய் ஊற்றிருக்கனால ரெண்டு கப் ஊற்றிருக்கேங்க. இது கிட்டத்தட்ட கால் லிட்டர் அளவுக்கு எண்ணெய் இருக்கும். நீங்கள் நல்லெண்ணெயில் செய்யுங்க, அப்போ தான் உங்களுக்கு அது ருசியாக இருக்கும். நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு கெட்டு போகாமல் இருக்கும். இது தாளிக்கிறதுக்காக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு அஞ்சாறு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. வெந்தயம் அதிகம் சேர்த்துறாதீங்க, இது கசப்பு வந்துடும். கூடவே ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, முழு மிளகு சேர்த்துக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு கொத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை கழுவிட்டு தண்ணி இல்லாமல் இருக்கணுங்க கொஞ்சம் கூட. இப்போ இதில் நம்ம அரைச்சி வச்சுருந்த வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இப்போ எண்ணெயில் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இருக்கக்கூடாது, அதனால் இதை நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கொஞ்சம் கூட தண்ணி விட்டுறாதீங்க, கெட்டு போயிடும். நீங்கள் ஊறுகாலாம் செய்வீங்கள்ல, அந்த மாதிரி தான். கொஞ்சம் கூட தண்ணி பட்டால் அது கெட்டு போயிடும். எண்ணெய் மிதந்தாதான் உங்களுக்கு நல்லா கெடாமல் இருக்கும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட உங்களுக்கு ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி காஷ்மீரி மிளகாய் தூள் தான் சேர்த்துருக்கேன். இது கலருக்காக. நீங்கள் அரைக்கும் போதே நீங்கள் வர மிளகா கூட காஷ்மீரி மிளகாய் அரைச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் சேர்க்க தேவையில்லை. இல்லை காரம் அதிகம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் மிளகாய்க்கு பதிலாக மிளகாய் தூள் கூட இதில் சேர்த்து செய்யலாம். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கும்போது ஒரு சின்ன கரண்டியில் இந்த மாதிரி எண்ணெய் விட்டு நல்லா பூண்டு ஒரு பத்து பல் பூண்டை இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு தனியாக வதக்கிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த மசாலா பவுடரை இதில் சேர்த்துக்கோங்க.
பூண்டு வந்து ஏன் தனியாக வதக்கிக்க சொல்கிறேன் அப்படின்னா, இந்த நேரத்தில் நீங்கள் சேர்க்கும்போது அங்கங்கே முழுசு முழுசாக தெரியும். நீங்கள் ஆரம்பத்துலேயே சேர்த்துட்டீங்க அப்படின்னா பூண்டு நல்லா வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், இது நல்லா இந்த மாதிரி பெரட்டி விட்டு மசாலாவும் வெங்காயமும் நல்லா மிக்ஸ் ஆகி நல்லா ரெண்டும் சேர்ந்து நல்லா கத கதன்னு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க, அது நல்லா ருசியாக இருக்கும். இப்போ இது நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டே வதக்கிக்கோங்க. ஏன்னா நம்ம ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வெங்காயம் வதங்கும் போது ஹை ஃப்ளேமில் செய்யும்போது நல்லா சுருண்டு வந்திருக்கும். அந்த நேரம் உங்களுக்கு தண்ணியெலாம் நல்லா வற்றி வந்திருக்கும். இப்போ இந்த ஸ்டேஜில் நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, அப்போ தான் எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக தொக்கு அல்வா மாதிரி ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். உங்களுக்கு பார்க்கும்போது எண்ணெய் இல்லாத மாதிரி தான் இருக்கும். நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், அல்வா மாதிரி சூப்பராக பத பதன்னு வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதில் கொஞ்சமாக, அதாவது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கும்போது உங்களுக்கு டேஸ்ட்டு இன்னும் வேறு லெவலில் இருக்குங்க. இப்போ இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு கொஞ்ச நேரம் இதை லோ ஃப்ளேம்லேயே வதக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். பாருங்கள், எவ்வளோ அருமையாக கரண்டிலேருந்து அப்படியே அல்வா மாதிரி கீழே விழுது பாருங்கள், ஒட்டாமல். சூப்பராக இருக்குங்க. டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போது எண்ணெய் இல்லாத மாதிரி தான் இருக்கும். இது ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் பாட்டிலில் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு மேலே எண்ணெய் பிரிஞ்சு வந்துடும். பாருங்கள், எவ்வளோ அருமையாக இருக்குது. இது நல்லா சுட சுட சாதத்தோட இது போட்டு சாப்பிட்டீங்க, பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்குங்க. இதோட டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்கும். ஆனால் கொஞ்சம் கைப்படாமல் பார்த்துக்கோங்க. எண்ணெய் மேலே பத்தலை அப்படின்னா நீங்கள் நல்லெண்ணெயை கரண்டியில் நல்லா காய்ச்சிட்டு அது மேலே விட்டுக்கோங்க. உங்களுக்கு எண்ணெய் மேலே இருந்தால் மட்டும்தான் இது பூசம் பிடிக்காமல் கெட்டு போகாமல் இருக்கும். நீங்கள் எண்ணெய் மட்டும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு வெளியில் வைக்க முடியல அப்படின்னா எண்ணெய் கம்மியாக நாங்கள் சாப்பிடுவோம், இந்த அளவுக்கு எண்ணெய் போதும் அப்படின்னா நீங்கள் இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூட நீங்கள் ரொம்ப நாளை வரைக்கும் வருங்க. இது நீங்கள் ஹாஸ்டலுக்கெலாம் கொடுத்து அனுப்புகிறீங்க அப்படின்னா எண்ணெய் மேலே நிறையா விட்டு கொடுத்து அனுப்புங்க. இந்த மாதிரி கண்ணாடி பாட்டிலில் இதை சேர்த்துக்கோங்க. இது வந்து கண்ணாடி பாட்டில் கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் பார்த்துக்கோங்க. இது அவ்வளோ சூப்பராகவும் அருமையாகவும் இருக்குங்க. நான் இப்போ சுட சுட சாதத்தோடு தான் இது பிசைஞ்சு சாப்பிட போகிறேன். அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
பாருங்கள், எவ்வளோ சுட சுட சாதம். இதோட இந்த தொக்கை பெரட்டி சாப்பிட்டோன்னு வைங்களேன், அவ்வளோ அருமையாக இருக்குங்க. இதுக்கு வந்து கொஞ்சமாக போதுங்க. நீங்கள் நிறையா போட்டு பிசையணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் கொஞ்சமாக இந்த மாதிரி போட்டுட்டு இதை பிசைஞ்சு சாப்பிடுங்க. உங்களுக்கு இது வந்து லஞ்ச் பாக்ஸாகவும் நீங்கள் கொடுக்கலாம். குழம்பு செய்ய சோம்பேறியாக இருக்கிற சமயத்தில் இந்த தொக்கு மட்டுமே போதுங்க. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சாப்பிட சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே
கொத்தமல்லி தொக்கு,
பாலக்கீரை தொக்கு செஞ்சுருக்கோம். அந்த வீடியோட லிங்க் கூட நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இதில் அங்கங்கே நான் சொன்னேன்ல பூண்டு முழுசு முழுசாக தெரியும்னு. இந்த மாதிரி இல்லை தனியாக நீங்கள் கரண்டியில் வதக்கிட்டு இதை சேர்க்கும் போது உங்களுக்கு இந்த மாதிரி முழுசு முழுசாக இருக்கும். வாயில் கடிப்படும் போதும் அருமையாக இருக்கும். இந்த வெங்காயத்தொக்கை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.